உங்கள் சிபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாயிண்ட் புடவை, சாட்டின் ஜார்ஜெட். சாட்டின் ஜார்ஜெட்டில் டிஜிட்டல் பிரிண்ட்டு, ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. இங்கே பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபாய் மட்டும்தான். சாட்டின் ஜார்ஜெட்டு வெறும் 250 ரூபா தான். ரொம்ப சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இதில் ப்ளவுஸு பல்லுலாம் எதிர்பார்க்க முடியாதுமா. சாரி 6 மீட்ரு வரும், 6 மீட்டருக்கு மேலே வரும். நல்லா பெருசாக இருக்கும். எவ்வளோ ஃபேட்டாக இருக்கிறவங்க கட்டினாலும் சரி, மடிப்பு கொசவத்தில் போயிடும். நீங்களே சொன்னால் தான் ஜாயின்ட் சேலைன்னு கண்டுபிடிக்க முடியும், இல்லைன்னா அந்த அளவுக்கு தெரியாது. பர்ஃபெக்டாக இருக்கும். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. முத முத நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கு கனரா பேங்க்கு நடுவில் இருக்குமா நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. பஸ்ஸு டைமிங்க்கு தான் வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குமா. இது பாருங்கள், பிச்சுவா டிசைனு. இந்த ஒரே டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7-8 கலர் வருது. சூப்பராக இருக்குது. எல்லா கலருமே ரொம்ப அருமையான கலர். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா டிசைன்ஸு, கலர்ஸ் எல்லாமே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே பார்ட்ரு வரும்மா, இந்த ஜரி லைன் பார்ட்ரு வரும். கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டுங்க, இந்த தெரியுதுங்களா? ஜரி லைன் பார்ட்ரு வரும், ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுக்கு வெறும் 250 தான், வெறும் 250 ரூபா தான். நீங்கள் மினிமம் 2 சாரி எடுத்துக்கங்கம்மா. 2 சாரிக்கு 500ம்மா, 80 rupees courier charge. 580 போட்டு உங்கள் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துரும்மா. பாருங்கள், எல்லாமே இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன் சூப்பர் கலெக்ஷன். எல்லாமே ஜாயிண்ட் புடவை தான்மா, ஃபுல் சாரி கிடையாது, ஜாயிண்ட் சாரி தான். ஏதோ ஒன்றில் தான்மா இந்த மாதிரி ப்ளவுஸ் வருது, எல்லாத்துலேயும் ப்ளவுஸ் கிடையாது, பல்லும் கிடையாது. சொல்லிடுறேன் பாய், நீங்கள் காமிச்சிங்க பாய், காமிச்சதில் இருந்துச்சு பாய்ன்னு சொல்லாதீங்க. ஏதோ வருது ஒன்று ரெண்டில், அதனால சொல்லிக்கிறேன். பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது. வெறும் 250 ரூபாய் மட்டும்தான். பாருங்கள், இதுலேயே வந்து ஒரே டிசைன் தான், 7-8 கலர் வந்துருக்கு செட்டாக. இது பாருங்கள், இதெல்லாம் டிஜிட்டல் பிரிண்ட்டு. துணி வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குமா, சூப்பராக இருக்கும். கீழே வந்து சில்வர் ஜெரி லைனு, அதுக்கு கீழே சாட்டின் பார்டர், சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து ஃபாரின் சாரி மாதிரி இருக்கும்மா. பாருங்க, வெறும் 250 ரூபா தான். நீங்கள் வியாபாரத்துக்கு வேணுன்னா கூட தாராளமாக எடுத்துகிட்டு போய் 350க்கு தாராளமாக சேல்ஸ் பண்ணலாமா. குறைஞ்ச முதலீட்டில் நிறைஞ்ச லாபம். ஒரு பீஸுக்கு 100 ரூபாய் நீங்கள் ஈஸியாக சம்பாதிக்கலாம். உங்களுக்கு ஜாயின் சாரி முன்னாடி தான் தெரியாது, இப்போ எல்லா ஊர்லேயும் தெரியுது, பட்டி தொட்டியெல்லாம் தெரியுது. ஏன்னா ஆன்லைனில் போட்டு யூடியூப்பில் போட்டு கலக்குறாங்க join saree join saree join சாரின்னு. அதனால் எல்லா சகோதரர்களுக்குமே தெரியும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் தாராளமாக சேல்ஸ் பண்ணலாம். இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. சாட்டின் ஜார்ஜெட் நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே சாட்டின் ஜார்ஜெட்டு தான்.
பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது டிசைன்ஸு. இது நீங்கள் சாரியாகவும் வேர் பண்ணலாம், ட்ரெஸ் மெட்டீரியலுக்கும் வேர் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா. கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே வேறு லெவலில் இருக்குமா. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. வெறும் 250 ரூபா தான். இதே நீங்கள் ஃபுல் சாரி வாங்க போனீங்கன்னா 750 800 வரும்மா. கம்மி இல்லாமல் 700ஆவது வரும் இது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நல்ல பிராண்டடான குவாலிட்டியான சாரி இது. இது சாட்டின் ஜார்ஜெட். இது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இது பாருங்கள், நல்ல பிராண்டட் சாரி தான், சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள் கலர்ஸ் பாருங்கள், எல்லாம் டிஃப்ரெண்ட்டான கலர்ஸு, டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸு. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் டிஜிட்டல் பிரிண்ட்டு. என்ன ஒன்று கலருக்கு ஒன்று ஒன்று தான் இருக்குது இந்த டிசைன்ஸ்லாம். வந்ததை அப்படியே போடுறேன், ஒரு பார்சல் வந்ததை அப்படியே காட்டுறேன். பார்த்து பிடிச்ச சகோதரிகள் கொஞ்சம் டக்கு டக்குன்னு எடுத்துக்கோங்க. நம்ம இதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக போட்டது ஆஷிமா டோலா போட்டோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே டக்கு டக்குன்னு சோல்ட் ஆயிடுச்சு. நிறையா சகோதரிகளுக்கு இல்லை இல்லை இல்லைன்னு சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. காரணம் என்னன்னா, இந்த கலர்னா இந்த கலரே ஒரு பீஸ் இருக்குன்னா 20 பேர் கேட்டாங்கன்னா எப்படி கிடைக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். அடுத்த கலர் ஆப்ஷனே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கேட்டால் நீங்கள் ஃபோட்டோ அனுப்புங்கன்றாங்க. நம்ம எப்படி ஃபோட்டோ அனுப்ப முடியும் சொல்லுங்கள். இங்கே சீசன் நேரம் கடையில் கூட்டமாக இருக்குது. நம்ம ஒன்று ஒன்றா ஃபோட்டோ பிடிச்சிக்கிட்டு இருக்கோம்னா நம்ம உங்களுக்கு அனுப்ப இங்கே விற்று போயிடும். அப்புறம் அனுப்பிச்சும் பிரயோஜனம் கிடையாது ஃபோட்டோஸ் அனுப்பிச்சும். அதனால தான் ஃபோட்டோஸ் அனுப்புறது இல்லை. இன்னும் அடுத்த லாட்டு வருது, வந்துச்சுனாக்க கண்டிப்பாக பார்த்து வாங்காத சகோதரிகள் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லா டிசைன்ஸ் எல்லா கலர்ஸுமே சூப்பராக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா. வெறும் 250 ரூபா தான். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது ஒன்றே ஒன்று வந்து பிராசோ சாரி 320ல் உள்ளது. உங்களுக்கு ஒன்று இருக்கிறதுனால 250லேயே போட்டாச்சு. பாருங்க, எல்லா கலருமே சூப்பராக இருக்குது. எல்லாம் கான்ட்ராஸ்டான கலரு பாருங்க, எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்குமா.
பாருங்கள், நம்ம இன்றைக்கி சண்டே நைட்டு வீடியோ மட்டும்தான் போடுவோம். சண்டே வந்து எப்பயுமே கடை கிடையாது, ஃபெஸ்டிவல் எப்பயுமே கிடையாது கடை. சண்டே வந்து ஹாலிடே தான். நம்ம கடை வந்து ஹோல்சேல் கடைங்கிறனால நம்ம சகோதரிகள் எல்லாத்துக்குமே தெரியும் சண்டே நம்ம எப்பயுமே திறக்க மாட்டோன்னு. அதனால் வரக்கூடிய சகோதரிகள் தயவுசெய்து சண்டே வராதிங்க. திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் காலையில் 10:30 மணிலேருந்து நைட்டு 7:30 மணி வரைக்கும் இருக்கும். ஏன் 7:30 மணின்னு கேட்டிங்கன்னா 7:30 மணிக்கு தான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவோம். வீடியோ ஸ்டார்ட் பண்ணி அதை ரெடி பண்ணி அதை எடுக்க முல்லாட்டியும் 8:30 மணி ஆயிரும். அதனால் 7:30க்கு க்ளோஸ் பண்ணிடுவோம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே first class material, material wise super material, colours designs அதோட அட்டகாசமாக இருக்குது. எல்லாம் யூனிக்கான டிசைன்ஸ்மா. வெறும் 250 ரூபா தான். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லா கலருக்கு ஒரு ஒரு பீஸ் தான். வேணுங்கிற சகோதரர்கள் மிஸ் பண்ணாமல் டக்கு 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 டக்குன்னு ஆர்டர் போடுங்க. சப்போஸ் இதில் கிடைக்கலையா அடுத்து இன்னொரு பார்சல் ஆர்டர் போட்டிருக்கேன், அதில் வர்றதில் எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக தர்றேன். வாங்காதவங்க வாங்கிக்கோங்க. பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையான கலர்ஸு. பாருங்க, வெறும் 250 ரூபா மட்டும்தான். பாருங்க ப்ளவுஸ் கலெக்ஷன்லாம் நம்ம போடுற கலெக்ஷன் எல்லாமே வேறு லெவல் கலெக்ஷன். நம்ம ஷிஃபானா டெக்ஸ் சகோதரிகளுக்காக வேண்டி பார்த்து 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 எடுத்துகிட்டு வந்து போடுறோம்மா. உங்களுக்கு குவாலிட்டி மெட்டீரியல் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம வந்து பெஸ்ட்டாக தான் பண்ணுறோம். ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரீசனபிள் ரேட்டு தான், ரொம்ப ஜாஸ்தியும் கிடையாது, ரொம்ப கம்மியும் கிடையாது. ரீசனபிள் ரேட்டு தான் எல்லாமே. எல்லாமே நல்ல பிராண்டட் ஐட்டம் தான் உங்களுக்கு. நம்ம பண்ணுறது எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான். இப்போ ஃபுல் சாரி வாங்கியிருக்க சகோதரிகள் இப்போ சனிக்கிழமை அனுப்பிச்சிருக்கிறோம். அவங்க எல்லாத்துக்குமே வந்து திங்கள் செவ்வாயில் கிடச்சிரும். அதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன டிஃபெக்ட் வரதான் செய்யும். கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோலேயே சொல்லி தான் போட்டோம். சின்ன சின்ன டிஃபெக்ட் உள்ள சாரி 1200 உள்ள சாரி உங்களுக்கு வந்து 500 கிடைக்குதுன்னா சின்ன டிஃபெக்ட் வரதாமல் செய்யும்னு சொல்லி தான் போட்டிருக்கிறோம். அதனால தயவுசெய்து கவர் கைக்கு வந்தோன்னா கொஞ்சம் ஏதாவது பிரிண்டிங் மிஸ்டேக்கோ ஏதாவது இருந்துச்சுனாக்க தயவுசெய்து கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு சில இதில் வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் சேரியே வந்து 1500 2000க்குலாம் டேமேஜ் சேரியே விற்கிறாங்க. நம்ம அப்படி விற்கிறது இல்லை. நம்ம இன்னும் வந்து 450-யை தாண்டலை.
இன்னும் கலெக்ஷன்லாம் இருக்குது. இந்த வாட்டி பர்ச்சேஸ் போகிறப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1500க்கெலாம் சூப்பர் சாரீ இருந்துச்சு. 5000 உள்ள சாரீ 1500 கிடச்சிச்சு. ஆனால் அந்த ரேஞ்சுக்கு நம்ம சகோதரர்கள் வாங்க மாட்டேங்கிறீங்களே. கடைக்கு வந்து வாங்கக்கூடிய சகோதரர்கள் 450 ரூபா சொன்னாலே மேலே இங்கேயும் பார்க்குறீங்களே, 450 ரூபாயா அப்படின்னு. உங்களுக்கு குவாலிட்டி தெரிய மாட்டேங்குது. இதுக்கு தெரிஞ்சவங்க ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, தெரியாதவங்க ஒரு சில சகோதரர்கள் செய்கிறதுனால நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இன்னும் குவாலிட்டி ஹையாக ரேட்டு போடுறதுக்கு எப்படி பார்க்குறது அப்படின்னு பார்ப்போம். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது டிசைன்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கலர் இருக்குது. இங்க பாருங்கள், ரொம்ப அருமையான கலர்ஸ். பாருங்கள், துணி வந்து அவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸான துணிமா, சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன். அவ்வளோதாம்மா, நம்ம இன்றைக்கி பார்த்தது சின்ன வீடியோ தான். ஜார்ஜெட்டில் satin georgette first class material, வெறும் 250 ரூபா தான். வேணுங்கிற சகோதரியை டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போடுங்க. மினிமம் 2 சாரி ஆர்டர் போடுங்க. 2 சாரிக்கு கொரியர் சார்ஜ் 80 ருபீஸ். இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.